என்னுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் வேத வசனங்களை வார்த்தைகளை கேட்பதற்காக இயேசு வாழ்ந்த ஜெப வீட்டில் வருகிற தீர்க்கதரிசன சத்தத்தை கேட்பதற்காக வந்திருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன். தேவ பிள்ளைகளே, அனிதம் தேவ வசனங்கள் வார்த்தைகள் உங்களுக்கு போதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக. இதில் பெற்றுக்கொண்ட நன்மைகளை, பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். துணையம் எப்படியாவது அவன் வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ இல்லை ஃபோன் மூலமாகவோ எழுத்தின் மூலமாகவோ எப்படி வேணாமானாலும் இதில் பெற்ற நன்மைகளை குறித்து எங்களுக்கு அப்படி தெரியப்படுத்துங்க. அது மூலம் நாங்களும் சந்தோஷப்பட ஏதுவாயிருக்கும். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை நாங்கள் சாட்சி பகிர்ந்து விசுவாசத்தை இன்னும் வர்த்திக்கும்படிக்கு பண்ண ஏதுவாயிருக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, நீங்கள் பகிர சாட்சி ஒரு விசுவாசியை உருவாக்கும் என்பதிலும் நீங்கள் அதை புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கதையால் நாம் பார்த்தோம் பாருங்க, பாருங்க, எசேக்கியா ராஜாவுடைய சாட்சி. அடுத்து இன்னொரு தேவ மனுஷனுடைய சாட்சியை கூட நாம் பார்க்க முடியும். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிங்க. இதோ இருக்கிறேன், கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கும் முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி அவை சொல்லுங்கள். நான் யாருடைய இதை எடுத்துக்கொண்டேன்? நான் யாருடைய கழுதை எடுத்துக்கொண்டேன்? யாருக்கு அநியாயம் செய்தேன்? யாருக்கு இடுக்கண் செய்தேன்? யார் கையில் பரிகாரம் வாங்கி கொண்டு கண்சாலையாக இருந்தேன்? சொல்லுங்கள், அப்படியே நான் அவை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றார். ஆமீன். இங்கதான் ஒரு தீர்க்க தரிசனமும் ஒரு வசனமும் வார்த்தையும் இருக்கிறது. சொல்ல முடியுமா? பிறரை குற்றம் தீர்க்கிறது அல்ல, பிறரை குற்றம் சாட்டுறது அல்ல.
நான் யாருடைய ஒரு ஒன்றை இலவசமாக நான் பெற்றேன், காணாம கொள்ளையடிச்சேன் சொல்ல முடியுமான்னு ஒரு தேவ மனுஷன் கேட்கிறார். தன்னை சாட்சி குறித்து சொல்றாரு, சாட்சி. அப்ப இந்த வருஷத்தை நம்ம கருதல் பார்த்தோம், நம்முடைய இதயமே நம்மை குற்றவாளியாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இதயத்திலும் எப்படி அவன் எல்லாமே அறிந்திருக்கும் போது நம்ம எப்படி நீதிமான் சொல்ல முடியும்? அவன் நம்ம இருதயம் சொல்லுது நீ குற்றவாளி, நீ வா பேசு, நான் நல்ல பயங்கரமானவன் நீ. அப்போ ஆண்டவன் இதயத்தை அறிந்திருக்கிறது. அப்போ அவருக்கு முன்னே நான் குற்றமற்றவன் என்று கொண்டாலே எப்படி சொல்ல முடியும்? ஆமாம், அதுதான் ஆண்டவர் கேட்கிறது. அனைவருக்கு சொல்லுவாங்க, ஆமென் நான் உத்தமன் நீ. அப்போ ஆண்டவர் கேட்பாரு, நீ உத்தமனா எப்படி? அப்படி கேட்டோன்னா அவங்களுக்கு முன்செல்லாம் சுருங்கி போகும். என் சபையிலே அது நடக்குது, நம்ம சபையில் நடக்கிறது வழக்கம், உங்கள் சபையில் நடக்கிறது எங்கள் சபையில் நடக்கிறது வழக்கம். ஆமீன். நாம் எப்போதும் சொன்னாலும் தைரியமா ஆண்டவர் நம்மை உயர்த்தி நினைக்கும்படிக்கு நம்மை வலிச்சு கேது நேராக நடத்துவது அல்ல. ஏன்னா அவங்க தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு தன்னை மெச்சூர்டாக இருக்கிறபடினாலே விழுந்து போகிறார்கள். ஆகவே அந்த காரியத்தை அவர் இப்படி விளக்கி சொல்லி இருக்கிறார். இந்த மனுஷன் தனக்குத்தானே சாட்சி, சாமுவேல் எசேக்கியா தனக்குத்தானே சாட்சி, சாமுவேல் தனக்கு சாட்சி கொடுத்திருக்கிறாரு. இவனுக்கு எதை எடுத்து களவாண்டு திருடினேன். அல்லேலூயா. அந்த அதே சாமுவேல் உருவாக்குறவங்க அதை காரியத்தை செய்தாங்க. அவன் சவுலுங்கிற தெய்வ மனுஷனை அவர் அபிஷேகம் பண்ணி விட்டார். அந்த மனுஷன் அவருடைய வார்த்தை கீழ்ப்படியாதபடிக்கு செய்திருந்த அவருடைய ராஜ்யம் ஈடுபட்டு போயிட்டாயிற்று. இதை குறித்தெல்லாம் நான் என்னுடைய வாழ்க்கையில நான் அந்த வசனங்களை அந்த வார்த்தைகளை பகுத்தறியும் போது எதை குறித்து மேன்மை பாராட்டுவதற்கு அதிகாரம் இல்லை. ஆமீன். சொத்தை குறிச்சோ, பொண்ணை குறிச்சோ, புகழை குறிச்சோ, கை கொடுத்த ஆசீர்வாதத்தை குறிச்சோ, சொத்தை குறிச்சோ, எதை குறித்தும் ஒரு மனுஷன் மேன்மை பாராட்ட ஏது இல்லாதவனாய் இருக்கிறான்.
நான் என்ன பண்ணுறேன், அங்கேதான் வார்த்தையை சொல்லுவேன். நம்ம எல்லாரும் சொல்லிக்கொள்ளலாம், நான் என்னத்துல குறை உண்டு, நாமே என்னத்துல குற்றப்பட்டிருக்கிறேன், எதையா ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆண்டவருடைய பாதத்தில் எல்லாவற்றையும் அறிகிறவர் கர்த்தர். அவருடைய இருதயத்தை, உண்மை இருதயத்தை அறிகிறாரு. ஆமீன். அது உனக்கு தெரிஞ்சனாலதான் நீ என்ன செய்யற, ஓ நான் பாவி ஏசப்பான்னு சொல்ற. ஆனால் அவர் தெரிந்தாலும் அவர் மன்னிக்கிறதுக்கு மனம் பெற்றவராய் இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கை அதைத்தான் வேத வசனங்களும் பாக்கியம் உள்ள சந்ததி என்று மனுபுரத்தினரை கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். இன்றைக்கு சாட்சி கொடுக்கிறார். ஓ என் ஜனம், இது என் ஜனம், இவனை மனம் திரும்ப நலமாயிருக்குமே. இந்த காரியத்தெல்லாம் நான் பார்க்கும்போது கேட்கும்போது எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் ஜனங்கள் உணர்வடையாமல் இருக்கிறார்களே, ஜனங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாமல் இருக்கிறது, ஜனங்களை குறித்து அறியாமல் இருக்கிறார்களே, ஜனங்கள் மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறார்களே என்றுதான் வேதம் சொல்கிறது. அதனுடைய சாமுவேலுடைய சாட்சி அந்த நாலாவசத்தை கூட வாசிப்பீங்கன்னா அதில் சொல்ல விட்டிருக்கிறது, நீர் எங்களுக்கு அநியாயமான அமைச்சர் செய்யவில்லை, எங்களுக்கு இடுக்கண் செய்யவில்லை, ஒருவர் கையில் ஒன்றும் வாங்கவும் இல்லை என்றார்கள். ஜனங்களோட தீர்க்கதரிசியை பார்த்து நீங்க ஒன்றும் வாங்கலை, எல்லாம் சேர்ந்தாங்க ஐயா. அம்மே இல்லை என்றார். இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க ஏன் எனக்கு இடுக்கண் கொடுக்குறீங்க? இயேசு பார்த்தா நீங்க ஆபிரகாமின் பிள்ளைகள் என்கிறீர்கள், நாங்க அடிமைத்தனம் எங்களுக்குள்ள இல்லைங்கிறீங்க. அப்படின்னு ஏன் என் வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கவில்லை? ஏன் நீங்கள் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள்? அதான் ஆண்டவர் கேட்டாரு. இல்லை அப்படிதான் சொல்றாங்க. நீங்க எல்லாம் ஆண்டவர் பிள்ளைங்கிறீங்களே, அப்ப ஏன் ஊழியக்காரர்களை குறை சொல்றீங்க? அவருடைய நாமத்தை சொல்லி வந்து விசுவாச பிள்ளைகளை ஏன் குற்றப்படுத்துறீங்க? ஆண்டவர் அதுதான் உங்களை பார்த்து கேட்கிறார். ஆமீன். கிறிஸ்துவை குறித்த விசுவாசம் இருந்தா, கிறிஸ்துவ உண்மையான தெய்வம்னா, அவன் கிறிஸ்துவ பற்ற விசுவாசம் உங்களை இருந்தா ஏன் கிறிஸ்துக்குறமா எழுப்புறீங்கன்னு கேட்கிறது.
ஆபிரகாமின் தெய்வம், ஈசாக்கின் தெய்வம், யாக்கோபின் தெய்வம் எங்களுக்கு தெய்வம். ஓகே, நீங்க எல்லாம் சரிதான், நீங்க ஆபிரகாமுடைய பிள்ளைகளும் ஓகே. அப்படின்னா ஏன் என்ன பாய்க்கிறீங்க அப்படின்னு இயேசு தன்னுடைய முன்னே இருக்கிற உத்தமர்களை பார்த்து கேட்கிறார். ஆமீன். நீங்க அடிமைன்னு சொல்றீங்க எங்களை பார்த்து. பாவம் செய்யறவங்களும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிற நாங்க எங்க அடிமையா இருக்கிறோம்? நாங்க சுதந்திரவாளிகளா இருக்கிறோம். ஆமீன். பதினாறு வருது. நீங்க சுதந்திரவாளி என்று சொன்னா நீங்க ஏன் அந்த ஆபிரகாமுக்கு சுதந்திரவாளிகள்னு சொன்னா, ஆபிரகாமுக்கு தெய்வமாக இருக்கிறார், அவருடைய குமாரனுடைய வார்த்தையை நீங்க கேட்கவில்லை என்கிறார்கள். காரணம், அவங்களுக்கு கிறிஸ்துவை குறித்து சாட்சி பகிர்ந்திருக்கிறது. அவங்களுக்கு அது எடுத்துக்கொள்ள மனம் இல்லை. இவருக்கு ராஜ்யபாரம் போய்விடும். புதிய நியமம் வந்துவிட்டது, புதிய நாள் வந்துவிட்டது, ரட்சிப்பின் நாள் வந்துவிட்டது, ரட்சணிய சந்தோஷம் வந்துவிட்டது. புதிய நியமத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார், புதிய சந்ததியை கர்த்தர் உருவாக்க போகிறார், எல்லாத்தையும் அர்த்தமாக்க போகிறார். இருள் ஆதிக்கம் நிறைந்திருக்கிறது. இந்த இருளுடைய ஆதிக்கத்தை அப்புறம் நான் தீர்த்து கட்ட போகிற கர்த்தர் வெறி கொண்டு இருக்கிறார். இதோ இருக்கிறேன், கர்த்தர் காமேன் சந்ததியிலும் அவர் அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு முன்பாக என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள். நான் யாருடைய இதை எடுத்துக்கொண்டேன்? சாட்சி சொல்லுங்க. நீங்க, நான் எதை திருடினேன், யாருக்கு நன்மை பறித்து கொண்டேன், யாரை ஏமாத்தினேன், யாருக்கு வாங்கி கொடுக்காம என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாரு. யார் அவர் சாட்சி பகிர்ந்து. நான் நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு அநேக காரியங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில நாம இன்னைக்கு சிந்தித்து பாருங்கள், நாம் எங்க தவறி இருக்கிறோம், எந்த இடத்துல தவறி இருக்கிறோம், அந்த தவறுகளை சீர் செய்வோம். கர்த்தருடைய சாட்சியை கை கொள்வோம், வசனத்தை கை கொண்டு நடக்க ஒப்பு கொடுப்போம். அல்லேலூயா. யாருக்கு அநியாயம் செய்வதன், யாருக்கு இடுக்கம் செய்வன், நம்ம யாரு கையில் பரிதானம் வாங்கி லஞ்சம், ஆமாம், வேலை செய்து லஞ்சம் வாங்கி இருக்கக்கூடாது. தன்னுடைய அதிகாரத்தை லஞ்சம் வாங்கி கொண்டு புரோஜனப்படுத்தக்கூடாது.
அவன் தனக்கு கொடுத்த பொறுப்பை முன்பணமாய் பெற்றுக்கொண்டு எதுவும் செய்யக்கூடாதுன்னு பைபிள் சொல்றது. ஆமே, அது நம்முடைய கடமையை நம்ம செய்யணும். ஊழியம் ஆனால் நம்முடைய கடமை செய்யணும். அதுக்காக பணத்தை வாங்கி கொண்டு பணம் பேசி தரவு பேசி நம்முடைய ஊழியத்தை செய்யக்கூடாது என்று இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பரிதானம் என்பது வசனத்தை வாங்கி இவங்க ஊழியத்தை கூப்பிடுறாங்க. என்ன நம்ம பெரிய ஊழியக்காரன், ஆமீன், எனக்கு 1 கோடி ரூபா தந்தாதான் நாங்கள் வருவேன்னு சொல்லி கேட்டால் அது லஞ்சம் தானே. பேரம் பேசி போகிறது லஞ்சம். அங்கே போய் நான் என்ன பண்ணுறேன்? நான் யாரை பற்றி பேசுகிறேன்? இயேசுவை பற்றி. இயேசுவை பற்றி பேசுறதுக்கு காசா பணமா? இயேசுவை சாட்சி பகிர்றது காசா பணமா? அதாங்க லஞ்சம். நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க, என்ன பாஸ்டர், ஆமீன், நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்க கேட்குற சத்தம் எனக்கு கேட்குது. நான் என்ன சொல்றேன் புரியாம நான் அப்படின்னு வந்து போயிருக்கிறேன். எல்லாரையும் லஞ்சம், அதிகாரிகளை சொல்றோம், ஒரு வேலை இடத்துலகளை சொல்றோம், ஒரு அரசியல்வாதியை சொல்றோம். நான் நம்மளை தான் திருச்சி போனேன்னு சொல்லுவேன். நான் என்ன யோசித்து பார்ப்பேன்? நான் இங்கே அங்கே கல்லூரி கூட்டம் நடத்த வாரேன்னா எனக்கு தேர்தல் தரலன்னு சொன்னால் லஞ்சம் தானே போகும். என்னமா இலவசமாக பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்க. ஆமீன். பண்றது ஆமீன். ஒரு அதிகாரி இப்போ டிமாண்ட் பண்ணுறது, நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு இவ்வளோ தந்தால் தான் நான் இது. அப்போ அதுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? எனக்கு என்ன சும்மா இருக்க விடுவீங்களா? நாயா ஊழியக்காரன் நான் வேதப்பட்டு இருப்பேன். யாரை குறைப்படுத்துறது, யாரை குற்றப்படுத்தி பேசுறது? நல்லா வேதனையோடு இருந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு சத்தியம் தெரியுது. என்னோட அவரு வாயோடு பேசிட்டு இருக்கிறாரு. லஞ்சம் என்ன என்னன்னு நமக்கு எனக்கே தெரியல. நானும் போஸ்டர் ஒட்டிட்டு நடக்கிறேன். அது ஒட்டுறதுக்கே நான் காசு வாங்குறேன்னா லஞ்சம் தானே. அந்த போஸ்டரை ஒட்டுறவங்களும் லஞ்சம் வாங்கிட்டு ஒட்டுவாங்க. அது ஊழியன்னு செய்வீங்களா? கூலியால் வேற யார் கூலிக்கு பார்த்துருவான். வசனம் இருக்கு, உண்மைதான். அன்றன்று வேலை செஞ்சு கூலினா சாப்பாடு தான் ஐயா.
என்னம்மா பார்க்கிற? ஊழியக்காரனுக்கு உடுக்க ஓட உண்ண ஆகாரம், ஆமே, உணவு, தங்க ஒரு இடம், பிரயாணம் போட்டு போக ஒரு இல்லை ஒரு வாகனம், இல்லை பலன். ஆமேன். அது கூட வேண்டாம்னு பைபிள் சொல்றது. மணி பிரயாணத்துக்கு போகும்போது ஒரு பையனை தனியே என்னெல்லாம் அப்ப மிஞ்சின நீதிமான இருக்க. நம்ம நம்ம வாழ்க்கையை மிஞ்சிதனமா நடக்கிறோம். சாட்சி இயேசு கிறிஸ்து சாட்சியை நம்ம கை கொண்டு அவமாக்கிறோம். நீ பிரயாணப்பட்டு போது ஒரு தடியாவது கோடையாவது கையிலே எடுக்காதேனால போகாது இருப்பாய. இல்லாம இருந்தா போவாத. நான் என்ன பிரசங்கம் பண்றதுன்னு எனக்கே தெரியல. லஞ்சத்தை பற்றி நம்மளும் பேசும், பரிதானத்தை பற்றி இந்த வசனம் சொல்லுது. நான் யார் தீர்க்கதரிசி சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, நான் யார் கையில் பரிதானம் வாங்கினேன்? நான் ஒரு நாள் என்னோட ஊழியத்தில் நான் வீட்டுக்கு கூட்டுறதுக்கு அழைப்பு கொடுத்தேன். வீட்டு கூட்டம் நடத்துனவங்க எல்லாம் என்ன சொல்லுங்க அப்படின்னு. எல்லாம் எதுக்குங்க மனசு பாரமாக இருக்கு மக்களே. எல்லாரும் ஊழியக்காரங்க தான், எல்லாம் ஊழியம் செய்கிறாங்க. எல்லாம் என் சந்ததி, என் பிள்ளைங்க தான். ஓ, அழைப்பு கொடுத்தேன். எனக்கு தாகம் எல்லாம் என்னைக்கு ஒரு காலம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு தோணும். ஊழியம் நெருக்கடியான ஊழியம் செஞ்சுட்டு இருக்கணும். ஒரு காலம் சும்மா இருக்கக்கூடாது. தூங்குறப்போ மட்டும் அப்போ ஆண்டு கூட பேசிட்டு தான் இருக்கேன்னு நினைக்கிறவன் சரீரத்தில் மிதந்து இருக்கும்போது ஆமேன். என செல்லு ஒருக்க கூட ஆமேன் சுவிட்ச் ஆஃப் ஆகாது. அவன் இன்னைக்கு அந்த அவனோடு கொடுத்த கிருபப்பா, என்னை பற்றி பேசாதீங்க. எனக்கு இன்னைக்கு செல்லு, நான் இப்போ டிவியில் செய்தி பேசிகிட்டே இருக்கிறேன், ஆண்டு கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். நான் வசனத்தை பேசல, என் நாவுல கர்த்தர் இருக்கிறார். செல்லு இப்போ சைலண்டில் இருக்கும், பொருளை எடுத்து பேசுவேன். நான் எதையும் பார்க்க மாட்டேன்.
எப்போதும் எனக்கு செல்லு ஓப்பனில் இருக்கும். எத்தனை மணிக்கு 2 மணி 1 மணியான எழும்பி போல பதில் கொடுத்தே தீருவேன். டைமே கிடையாது, அது எந்த டைம்னு கிடையாது. எப்போதும் இந்த கசு போனாலும் எனக்கு கையில் செல்லு இருக்கும். பாத்ரூம் குளிக்கிற இடத்துலையும் பக்கத்தில் செல்லை வச்சிருப்பேன். ஏன்னா ஆத்திரத்தில் அவசரத்தில் ஜனங்கள் நம்ம விசுவாசத்திலேயே பண்ணுவாங்க. உடனே எனக்கு குளிச்சுட்டு இருக்கும்போது சோப்பு போட்டு இருக்கும்போதே எடுத்து பேசுவேன். சார்ஜர் போடும்போது மட்டும்தான் அது தனியாக ஒருத்தர் இருக்கும். ஆனால் டவர் கிடைக்காதனால மற்ற நேரம் ஃபுல்லாக என் கையில் தான் இருக்கு. நான் எடுத்து பேசிடுவேன், அது கொடுத்துட்டு தான் இருப்பேன். எதுக்கு சொல்றேன்னா, நம்ம கொடுக்கப்பட்ட பணி அவ்விதமாக நம்ம உற்சாகமாக செய்யணும். கொடுக்கப்பட்ட பணி அசதியாக செய்யணுவன் சபிக்கப்பட்டவன். என்னை லஞ்சத்தை பற்றி பேச நம்ம லஞ்சம் வாங்குறோமான்னு யோசிக்கணும். பரிதானம் வாங்கக்கூடாதுன்னு சொல்ற நம்ம பரிதானம் வாங்குறோமா பார்க்கணும். வேலை செய்யறவன் கூலிக்கு பாத்திரம். ஆண்டவர் அறிவிக்கிறதுக்கு லஞ்சம் பணம் வாங்குறோமா? இந்த புக்கை இதே மாதிரி நிறைய புக்கு போட்டுருக்கிறேன். இது ஒன்றும் தான் பெரிய புக்கு, சாட்சி இலவசம். எனக்கு சாட்சியை நான் விழாக்கணுமா? என்னுடைய கதையை நான் விழாக்கணுமா? அப்படின்னா பிஸ்னஸ் பண்ண போகலாமே. ஏதோ படிச்சுக்கிட்டு புக்கு எழுதி பணம் சம்பாதிக்க போகலாமே. எதுக்கு இங்கே வரணும்? பைபிளை படித்து பைபிளில் உள்ள கதையெழுதி காசு போடலாமே. எல்லாம் இதெல்லாம் தேவையில்லைங்க. எதுக்கு லஞ்சம்னா என்ன, பரிதானம் என்ன, என்ன அது நம்ம சொல்லுவோம் பார்த்துடுங்க. உடைய அநேக தேவைகள் உண்டுன்னு இதை கர்த்தரும் அறிகிறார். உனக்கு தேவை என்ன உண்டு நான் சொல்லல, அது இந்த வசனத்தை சொல்கிறார். அது எங்க சொல்றார் நீ படிப்பேன்னு உனக்கு தெரியும். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நீ படிச்சுன்னா பாருங்க, நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளி என்று தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தை அறிந்திருக்கிறாரா? அவர் இருதயத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறாரா? அப்போ நம்ம இதுக்கு காரணம் காட்டுறோம். ஆமீன். இதுக்கு அன்னைக்கு தேவை இருக்கு, அதனால காணிக்க. ஆமீன்.
இதுக்காக தான் நாங்கள் அதை வாங்குறோம். கண்டிப்பா இதுக்கு தேவைக்கு கர்த்தர் அறிந்தா இதுக்கு தேவை கர்த்தர் சந்திக்க கொடுப்பார். ஆமீன். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்ப லஞ்சம் வாங்குறது என்ன தப்பு? அவர் கர்த்தர் சாமீன் சந்ததியிலும் அவர் அபிஷேகம் பண்ண வைத்தவருக்கு முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள். நான் யாருடைய எதை ஏற்றுக்கொண்டேன்? 1. யாருடைய கடனையை எடுத்துக்கொண்டேன்? 2. அவன் யாருக்கு அநியாயம் செய்தேன்? 3. யாருக்கு இடுக்கண் செய்தேன்? நான் யார் கையில் பரிதானம் வாங்கி கொண்டு கண் சடையாக இருந்தேன்? சொல்லுங்கள், அப்படியானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றார். அப்போ ஒரு நன்மையை பெற்றுக்கொண்டு இன்னொரு ஆளுக்கு என்ன செய்யறது? சாட்சி பகிர்றது. இன்னைக்கு ஆளுக்கு நம்ம என்ன செய்யறது? இப்ப நான் கூட குற்றப்படுத்தியா நிற்கிறேன். காணிக்கை தந்தா தான் நான் ஜெபம் பண்ணுவேன்னா, சாட்சி கஞ்சாட காட்டுறதுன்னா, அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறதுன்னா, காணிக்கை தந்து விளம்பரம் பண்றதுன்னா, இதெல்லாம் நிறைய ரகசியம் இருக்கு. இதெல்லாம் நான் யோசித்து பார்ப்பேன். அதனால யோசித்து பார்த்தா யாரையும் எதையும் பேசுறதுக்கு நம்மளால தகுதி வந்து போறோம். அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறாரு. இயேசு எல்லாம் அறிஞ்சுதான் சொல்றாரு. பிறரை குற்றவாளி என்று தீர்க்காதிரு. நீ எந்த அளவு அளக்கிறது அந்த அளவு அளக்கப்படும். நீ குற்றவாளி என்று தீர்க்காதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிரு. நீ எப்படி எவரும் அவனை குற்றவாளி தீர்க்கிற அந்த குற்றவாளி தீர்ப்ப நீ தீர்க்கப்படுற. இப்ப நம்மளும் அந்த வேலையை செய்யணும். அது நமக்கு தெரியாமலே அது செய்யணும். ஆமென். என்ன இந்த பொய் இப்படி பேசுது? வசனத்துக்கு சத்தியப்பா என்ற புண்ணிய. இது கர்த்தா வரையணும். நம்மளே தப்பு பண்றோமா? அதான் நான் வந்து மனுஷன் சொன்னா இல்லையா? அப்ப சீசன் சொன்னா அப்ப யார்தான் பரராஜ்யத்துக்கு போக முடியும்? ஒட்டகமானது ஊசியின் காதுகள்ல அது கஷ்டமான காரியம்தான் அப்படிங்கிறாரு. ஆனாலும் பரலோகராஜ்யத்தை குறித்து அறிந்தவர்களுக்கு அது ஈஸியான காரியம். இதான் ஏன் பரலோகராஜ்யம்? ஏன் என்ன பார்க்குறீங்க? எல்லாரும் போர்டு வச்சிருக்கிறாங்க. அப்போஸ்தலர் தீர்க்க தரிசனம், அந்த தீர்க்க தரிசனம், இந்த ஊழியம் அந்த ஊழியம் அனாதை ஊழியம். நான் என்னை அனுப்பிச்சிருக்கிறேன் ஊழியத்துக்கு பேரை. நான் என்ன நினைக்க ஊழியக்காரனா இருக்க போறேன்? இந்த இத்தனை பெரிய கோடீஸ்வர மகிமையான இந்த உலகத்து தேசத்துல யார் யா பெரிய ஆளு? இயேசுதாயா. அவர்தாயா உலகத்துல நட்சத்திரம், அவர்தாயா வெள்ளி. அவரை விட்டா யார் யா உண்டு? அவர்தாயா நல்லவர், அவர்தாயா வல்லவர், அவர்தாயா வழிகாட்டி. அவருக்கு பயந்தவர் தான் ஐயா வழிகாட்டுவர். அவர் தான் இந்த தீபம் எல்லாமே. எல்லாம் நம்ம எல்லாரையும் குற்றப்படுத்தணும், எல்லாரையும் நம்மளும் குற்றப்படுத்திக்கணும். இந்த இடத்த வாசிக்கும் போது என் கண்கள் எல்லாம் கலங்கு. நாம் ஜெபிக்க லஞ்சம் வாங்காத, பஞ்சாரம் வாங்காதுங்க என்று சொல்ற. யாருக்கு கருதியை எடுத்துக்கொண்டோம்? நம்ம கேட்கிறோம், நம்மளே அடுத்த கருதி தானப்பா எடுத்துருக்கிறோம். தாமோடு கேட்கிற தைரியமா ஐ மீன் நான் எடுத்துக்கொண்டேன். நீ ஏன் அடுத்த ஆண்டூருக்காக கொடுத்த கருதியான அரிசி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு பார்க்கும்போது அப்படி. ஆனாலும் அதில் மனசாட்சி இருக்கிறது. அது நமக்கு கற்றுக் கொடுத்த நியமம். தவறென்று சொல்லவில்லை. அதை பேசி நீ நிலநிக்காதே, பிறரை லஞ்சம் வாங்கிறான்னு சொல்லாத, வசத்தை பூசிட்டு போயிட்டே இரு. நீ லஞ்சம் வாங்கின பரலோகராஜ்யத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லாத, வாங்க சொல்லிட்டு போ. ஏன்னா அதே காரியத்தை நம்ம செய்கிறேன்னு பைபிள் சொல்லுது. நீ லஞ்சம் வாங்குற பாரு, அதுதான் நான் உனக்கு சொல்றேன். நம்ம லஞ்சம் வாங்காத பரலோகத்துக்கு போக மாட்டேன் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதே வேலையை நம்மளும் செய்துட்டு இருக்கிறோம். காணிக்கைங்கிற கண்ணோட்டத்தில் என்ன நம்ம குற்றம் யாரையும் குற்றப்படுத்தலை அவரு சொல்றாரு.
அது ஒரு மனுஷனுக்கு எச்சரிப்பு சத்த எச்சி லஞ்சம் வாங்காதிருப்பாயா. சரி, டைம் ஆச்சுமா, ஜெபம் பண்ணுவோமா? முடிஞ்சா நாளைக்கு வா, இதே வசனத்தோட சாட்சியோட கதை சொல்லித்தாரு. வசனத்தை சொல்லித்தர மாட்டீங்களா? அப்போ கதையாக விட்டுட்டு என்னமோ ஆண்டவர் பேசிகிட்டு இருக்காரு, கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதை சிந்திச்சு பாருங்க, சீர்படுங்க, கர்த்தரோட உயர்த்திட்டு இருப்பார். God bless you. நன்றி. ஜெயிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, நீர் பேசின வார்த்தையை தான் பேசியிருப்பேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் வாயிலிருந்து பேச வைத்த கர்த்தர் இது அவர்கள் புரிந்து கொள்ளும்படிக்கு இந்த சத்தியத்தை விளங்க பண்ணும். கர்த்தர் ஆசீர்வதிப்பா. இவர் எந்தெந்த வார்த்தை வசனத்தை கலங்கியிருக்கிறார்களோ எல்லா கலக்கங்களும் நீங்கி சுகமாய் இருக்கும்படிக்கு ஒவ்வொரு வார்த்தைகள் பேசும்போது ஒவ்வொரு வசனங்கள் தியானிக்கோடும் பயத்தோடும் பக்தியோடும் கர்த்தருடைய வேத சத்தியத்தை பகிர்ந்து கொடுக்க கிருபையை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் உறுதிப்படுத்துகிறேன். கிரியை செய்ய பலப்பலன் நிரப்பும் நல்ல பிதாவே. ஆமென்.